எபிரேயர் 3ஆம் அதிகாரம் திருப்புங்க. எபிரேயர் 3ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம் பாருங்க. உங்களில் ஒருவனாகிலும் பாவத்தின் வஞ்சனையினாலே கடினப்பட்டு போகாதபடிக்கு. அதாவது சபையில் ஒருவராவது பாவத்தின் வஞ்சனையினால கடினப்பட்டு போகாதபடிக்கு இன்று எனப்படும் அளவும் நாடோறும் ஒருவருக்கொருவர் புத்தி சொல்லுங்கள். தினந்தோறும் ஒருவருக்கொருவர் புத்தி சொல்லுங்கள். அதாங்க கிறிஸ்தவ வாழ்க்கை. தினந்தோறும் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஜெபம் பண்ணுங்க, உதவுங்க, புத்தி சொல்லுங்க. ஏன்? பாவத்தின் வஞ்சனையில் அகப்பட்டு பாவத்தில் சிக்கி அப்படியே வாழ்ந்து அழிஞ்சு போகாதபடிக்கு நாள்தோறும் ஒருவருக்கொருவர் புத்தி சொல்லுங்கள். அதான் கிறிஸ்தவ வாழ்க்கை இல்லையா? அதை அப்படியே திருமண வாழ்க்கையை கொண்டாங்க. அதுதானே திருமண வாழ்க்கையில் இருக்கிறது. அதனால தான் சொன்னேன் உங்களுக்கு ஏற்கனவே, திருமண வாழ்க்கைங்கிறது நட்பின் அடிப்படையில் இருக்க வேண்டியது. இது ஒரு பொருளாதார அரேஞ்ச்மெண்ட் கிடையாது. ஒரு சமூக ரீதியாக என்னுடைய அந்தஸ்தை காப்பாற்றிக்கிறது, என் குடும்ப அந்தஸ்தை காப்பாற்றுறதுக்காக அப்படிப்பட்ட ஒரு அரேஞ்ச்மெண்ட் கிடையாது திருமணங்கிறது. பொருளாதார நிலையை பார்த்து பொருளாதாரம் நல்லா இருக்கும், ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணால் பொருளாதாரத்தில் நல்லா இருக்கும்னு பார்த்து பார்த்து பண்ணீங்கன்னா பொருளாதாரம் பிச்சுக்கிச்சுன்னா திருமணமும் பிச்சுக்கும். அதாங்க பிரச்சனை. அதனால் அப்படி செய்ய முடியாது பாருங்க. அது நிற்கவே நிற்காது, என்டியூர் பண்ணாது. திருமணம் நீடிக்காது. அதில் ரொம்ப நாள், கொஞ்ச நாள் தான் நீடிக்கும். பொருளாதாரம் நல்லா போகிற வரைக்கும் நல்லா இருக்கும், அதுக்கப்புறம் நல்லா இருக்காது. அதுதாங்க பிரச்சனை. அப்போ எதன் அடிப்படையில் இருக்கணும் திருமண வாழ்க்கை? திருமண வாழ்க்கை அதை விட ஆழமான ஒரு காரியத்தின் அடிப்படையாக கொண்டிருக்கணும். என்னென்னா ஆவிக்குரிய ஒரு நட்பு. நானும் கிறிஸ்துவுக்குள்ளே இருக்கேன், அவரும் கிறிஸ்துவுக்குள்ளே, ரெண்டு பேரும் கர்த்தருடைய கிருபையினால் ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம், கடவுளுடைய பிள்ளைகளாக இருக்கிறோம். ரெண்டு பேருமே பர்ஃபெக்ட் கிடையாது. ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவுறதுக்காக இருக்கிறோம். ஒருத்தருக்கு ஒருத்தர் என்ன வேணால் செய்வோம், எப்படியும் உதவுவோம். ஒருத்தருக்கு ஒருத்தர் புத்தி சொல்லி ஒருவரை ஒருவர் இன்னும் சிறப்பாக மாற்றுவதற்கு உதவி செய்வோம். அதான் உண்மையான நண்பர்கள் இந்த உலகத்தில் பாருங்கள். கெட்ட காலத்துலேயும் உங்களோட இருப்பாங்க, நல்ல காலத்துலேயும் இருப்பாங்க. உங்கள் குறைகளெல்லாம் கொஞ்சம் பொறுத்துக்குவாங்க. உங்களுக்கு நீங்கள் தப்பு செய்யும்போது தப்புன்னு சொல்லுவாங்க. நல்ல நண்பனாக இல்லாதவன் சொல்ல மாட்டான் பாருங்க. அவனுக்கு நீங்கள் கூட இருந்தால் போதுன்னு இருப்பான். உங்களை பற்றி பெரிய அக்கறை கிடையாது. உண்மையான நண்பன் நீங்கள் தப்பு செய்யும்போது சொல்லுவான். திருமண வாழ்க்கையில் கணவனும் மனைவியும் உண்மையான நண்பர்களாக அப்படி இருக்கிறார்கள். இருக்கீங்களா?